நீர்நிலைகளின் நிலையை பார்த்தால் மனவேதனை ஏற்படுகிறது என்று சென் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி தண்டபாணி தெரிவித்திருக்கிறார். மதுரை வண்டியூர் கண்மாய் மற்றும் தென்கால் கண்மாயில் மேம்பாலம் கட்ட தடை கோரிய வழக்கில் நீதிபதி இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சையது நிசாமுதீன் வழங்க கேட்கலாம். நிசாமுதீன் வணக்கம், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். மதுரை வண்டியூர் கம்மாய் மற்றும் தென்கால் தென்காய் அந்த கம்மாய்களில் அந்த மேம்பாலம் கட்ட தடை கோரி வழக்கு வழக்கம் தொடரப்பட்டது. இந்த வழக்கானது மதுரையை சேர்ந்த மணிபாரதி என்பவர் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதில் மதுரை வண்டியூர் கண்மாய் பகுதியிலிருந்து அண்ணா அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து தூரம் வரை சுமார் இரண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை அந்த மேம்பாலம் கட்டும் பணியானது தொடங்கியுள்ளது. இதே போன்று அந்த தென்கால் கம்மாயில் அந்த இருநூறு கோடி ரூபாய் விளாச்சேரி சாலை சாலையிலிருந்து மதுரை திருமங்கலம் பிரதான சாலை வரை அந்த மேம்பாலம் கட்ட கட்டப்படுகிறது. மேலும் எனவே அந்த வண்டியூர் மற்றும் தென்கால் அந்த அந்த கம்மாய்களை மேம்பாலம் அந்த மேம்பாலம் கட்ட தடை கோரி அந்த மனுவாக தொடரப்பட்டது. இந்த மனுவை விசாரணை செய்த சிறப்பு அமர்வு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் போலேந்தி அமர்வு இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியதால் இந்த வழக்கானது மூன்றாம் நீதிபதியாக நீதிபதிக்கு மாற்ற வேண்டும் என தலைமை நீதிபதிக்கு மாற்றி அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த மூன்றாம் நீதிபதியான நீதிபதி தண்டபாணி முன்பு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது அரசால் மேற்கொள்ளப்படும் அந்த வளர்ச்சி பணியானது அந்த நிலையாக இருக்க வேண்டும் எனவும் அழிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அந்த நீர்நிலைகள் மக்கள் பயன்பாட்டுக்கு முன்னேற்றம் முன்னேற்றம் அந்த பொது நலத்துடன் உருவாக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வண்டியூர் வண்டி வண்டியூர் கம்மாய் மற்றும் தென்கால் கம்மாயில் அரசு அதிகாரிகள் ஒப்பந்ததாரர்கள் அந்த இணைந்து நாசம் செய்தனர் எனவும் தெரிவித்த தெரிவித்துள்ள நீதிபதி நீர்நிலைகளுக்குள் மண்ணை மண்ணை கொட்டி கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் அந்த அந்த திட்ட மதிப்பீடு குறையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த தவறான அந்த நோக்கத்துடன் திட்டமிட்டு அந்த நீர்நிலைகளில் அழிக்கும் பணியில் அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் அந்த இணைந்துள்ள எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ள நீதிபதி ஆறு குளம் கண்மாய் அந்த மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, சக ஜீவராசிகளுக்கும் அது அதில் உரிமை உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த அரசின் வளர்ச்சி பணிகள் அந்த குறித்து அறிவியல் பூர்வ அந்த அணுகுமுறையே இல்லை எனவும் தெரிவித்துள்ள நீதிபதி கண்மாய் நாசம் செய்யாமல் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியுமா, அவ்வாறு வேற திட்டம் இருந்தால் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் அந்த நீதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் அந்த இல்லாத பட்சத்தில் இந்த திட்டத்துக்கு அனுமதி வழங்க முடியாது எனவும் கண்மாய் நாசம் செய்யும் திட்டத்தில் அனுமதி வழங்கி அந்த அந்த பாவத்தை நீதிபதி சுமக்க முடியாது எனவும் அந்த வழக்கில் தெரிவித்துள்ளார்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சையது நிசாமுதீன்.